நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் ஒரு அருமையான சினை எருமையோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நாம் பார்க்கக்கூடிய எருமை பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தலையீத்தில் 8 லிட்டர் கறந்துருக்குதுங்க. இரண்டாம் ஈத்தில் 8.5 லிட்டர் வரை கறந்துருக்குதுங்க. மூன்றாம் ஈத்தில் ஒரு 9 லிட்டர் வந்து கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. தண்ணி தேனம் எடுக்கிறதுலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பழகக்கூடிய எருமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்காலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 75,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. குணத்தில் நல்ல ஒரு அருமையான குணமுள்ள எருமைன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்காவில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 75,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.